குழந்தை வரம் வேண்டுபவர்கள் செல்ல வேண்டிய ஐந்து சக்தி வாய்ந்த கோவில்கள். திருமணமான பலரும் இன்று அதிகம் எதிர்கொள்ளும் பிரச்சனை அவர்களுக்கு என குழந்தை இல்லாததுதான். பலருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் கால தாமதம் ஏற்படுகிறது. இதனால் ஏராளமாக பணம் செலவு செய்து சிகிச்சை பெற்றும் எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் போகிறது பலருக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள், சிகிச்சைகள் பலன் அளிக்கவில்லை என்ற நிலையில் இருப்பவர்கள் தெய்வ அருள் இருந்தால் நடக்காததும் நடக்கும், அதிசயம் நிகழும் என்பார்கள். அப்படி டாக்டர்கள் கைவிட்ட பலருக்கும் குழந்தை பாக்கியத்தை அளித்து அதிசயிக்க வைத்த மிக முக்கியமான ஐந்து சக்தி வாய்ந்த கோவில்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். நூ குழந்தை வரம் பெற செல்ல வேண்டிய கோவில்கள். குழந்தை வரம் வேண்டி பல ஆண்டுகளாக காத்திருப்பவர்கள் தென்னிந்தியாவில் உள்ள குறிப்பிட்ட ஐந்து கோவில்களுக்கு சென்று வந்தால் நிச்சயம் அவர்கள் வாழ்வில் அதிசயம் நடப்பது காண முடியும். இந்த ஐந்து கோவில்களுக்கும் சென்று வழிபட முடியாவிட்டாலும் எந்தெந்த கோவில்களுக்கு செல்ல முடிகிறதோ அவற்றிற்கு சென்று மனமுருகி வேண்டினால் நிச்சயம் அடுத்த ஆண்டிற்குள் குழந்தை வரம் கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த கோவில்கள் தான் இவை. இந்த ஐந்து கோவில்களுமே ஒவ்வொரு விதத்தில் சிறப்பு பெற்றதாகும். இங்கு சென்று வழிபட்டாலும் அங்கு குழந்தை பாக்கியத்திற்காக காலம் காலமாக செய்யப்பட்டு வரும் பரிகாரங்களை செய்வதாலும் நிச்சயம் பலன் கிடைக்கும். நூ குழந்தை பாக்கியம் தரும் ஐந்து கோவில்கள். ஒன்று, கர்ப்பரட்சாம்பிகை அம்மன் கோவில். குழந்தை இல்லாதவர்கள், கருவில் குழந்தை தங்காதவர்கள், சுகப்பிரசவம் ஆகஸ்ட் வேண்டும் என்கிறவர்கள் தமிழகத்தின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருக்கருகாவூரில் அமைந்துள்ள கர்ப்பரட்சாம்பிகை கோவிலுக்கு சென்று வழிபடலாம். குழந்தை இல்லாதவர்கள் இங்கு பிரசாதமாக தரப்படும் நெய்யை வாங்கி தொடர்ந்து நாற்பது நாட்கள் சாப்பிட்டு வந்தால் விரைவில் அந்த தம்பதிக்கு குழந்தை வரம் கிடைக்கும். நூற்றி இரண்டு, குக்கே சுப்பிரமணியர் கோவில். கர்நாடக மாநிலத்தில் அமைந்துள்ள குக்கே சுப்பிரமணியர் கோவில் குழந்தை வரம் தரும் மற்றொரு அற்புதமான கோவில். குழந்தை இல்லாத தம்பதிகள் இக்கோவிலுக்கு சென்று சர்ப்ப சம்ஸ்கார பூஜை செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்க தடையாக இருக்கும் நாக தோஷம் விலகும். இங்குள்ள குமாரதாரா ஆற்றில் நீராடி குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த பூஜையை செய்து வழிபட்டால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாகும். நூற்றி மூன்று, மீனாட்சி அம்மன் கோவில். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சென்று வழிபட்டால் திருமண வரம், குழந்தை வரம் நிச்சயம் கிடைக்கும். பாண்டிய மன்னனுக்கு பல காலமாக குழந்தை இல்லை என்ற குறையை போக்க அன்னை பராசக்தியே மகளாக வந்து அவதரித்த தலம் இது. இங்கு தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு தாயாக இருந்து அன்னை மீனாட்சி அவர்கள் வேண்டும் வரங்கள் அனைத்தும் அளித்து குறைகளை போக்கும் தெய்வமாக இருந்து வருகிறாள். அதனால் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் நிச்சயம் குழந்தை வரம் கிடைக்கும். நூற்றி நான்கு, சந்தான வேணுகோபால சுவாமி கோவில். கர்நாடகாவில் உள்ள ஆயிரத்து எண்ணூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாகும். குழந்தை இல்லாத பல தம்பதிகள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இங்கு வந்து வழிபட்டு பலன் பெற்று செல்கிறார்கள். இங்கு வந்து குழந்தை கிருஷ்ணனுக்கு பூஜை செய்து வழிபட்டால் அவர்களுக்கு கண்ணனே குழந்தையாக வந்து பிறப்பார் என்பது நம்பிக்கை. குழந்தை பாக்கியம் தருவதுடன் சர்ப்ப தோஷம் போக்கும் திருத்தலமாகவும் இக்கோவில் விளங்குகிறது. யூ ஐந்து, மன்னர்சாலா நடராஜர் கோவில். கேரளாவில் உள்ள மன்னர்சாலா நடராஜர் கோவில் நாக தேவதைகள் வழிபாட்டிற்கான கோவிலாகும். குழந்தை இல்லாதவர்கள் இந்த கோவில் உருளி கமழுதாள் எனப்படும் சிறப்பு சடங்கு ஒன்றை செய்கிறார்கள். இந்த பூஜை செய்பவர்களுக்கு சிறப்பாக மஞ்சள் கலவை ஒன்றை பிரசாதமாக கொடுக்கிறார்கள். இந்த மஞ்சளை வீட்டில் வைத்து வழிபட்டாலும் தினமும் நெற்றியில் வைத்து வந்தாலும் விரைவில் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது நம்பிக்கை. இப்படி வழிபடும் அனைவருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது.